ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குருவை நம்புகிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இந்த ஒரு பதிவு மிக மிக ஒரு முக்கியமான பதிவு. பதிவோட தலைப்பு கூட அதனால தான் நம்ம வந்து இப்படி கொடுத்துருக்கோம். உன் கர்ம வினை முடியும் போது இதை நீ கேட்பாய். இந்த தலைப்புக்கும் இப்போ நான் பேச போகிறதுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். குரு எதற்காக நமக்கு தேவை? இப்போ பக்தர்கள்லேயே இரண்டு விதமான பக்தர்கள் வந்து இருப்பாங்க. ஒருத்தங்க நேரடியாக கோவிலுக்கெல்லாம் போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களும் பக்தர்கள் தான். ஆனால் ஒரு குருவின் வழிகாட்டுதலோடு கடவுளை வழிபடுபவர்களும் இருக்காங்க. இப்போ இவங்க இரண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். உங்கள் எல்லார் வீட்லேயும் ஒரு கேலண்டர் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும், எல்லார் வீட்லேயும் இருந்திருக்கும். அதில் இல்லைன்னா ஒரு போஸ்டராவது வச்சுருப்பீங்க. நிறைய பேர் வந்து அதை பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பிரிண்ட் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கீதாச்சாரம் அப்படின்னு கீழே போட்டிருக்கோம். எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ இழப்பதற்கு, எதை நீ கொண்டுட்டு போக போற, இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். எதை நீ கொண்டுட்டு வந்த, எதை நீ கொண்டுட்டு போக போற, எதை நீ இழக்க போற, இதெல்லாம் கீதாச்சாரம்னு போட்டிருக்கோம். இது உண்மையாவே கீதையில இருக்கா? கீதை, அதாவது பகவத்கீதையை நன்கு கற்று தேர்ந்தவர்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்க. கீதாச்சாரம்னு போட்டு எங்க வீட்டில் முன்னாடிலாம் ஒரு போஸ்டர் இருந்தது. ஏன் ஒரு சில வீட்டில் இப்போ கூட இருக்கும். எதை நீ கொண்டு வந்தாய், எதை நீ எடுத்துட்டு போக போற, எதை நீ இழக்க போற, இந்த மாதிரிலாம் போட்டிருக்கும். ஆனால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் அது பகவத்கீதையில கிடையாது, கீதாச்சாரம் கிடையாது. கிருஷ்ணன் வந்து மட்டும் இதை பார்த்தாரு அப்படின்னா கீதாச்சாரம்னு போட்டு எல்லாரும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் ஃப்ரீயா அது இது, ஏகப்பட்ட ட்ரஸ்ட் அது இதுன்னு. கிருஷ்ணன் மட்டும் இதை பார்த்தாருன்னா கண்டிப்பாக தற்கொலையே பண்ணிக்குவார். ஏன்னா இது கீதாச்சாரத்தில் கிடையாது. எனக்கும் தெரியாது, ரொம்ப நாளாக நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். சமீபத்தில் தான் ஒரு உபன்யாசம் வந்து கேட்குற வாய்ப்பு கிடைச்சது. அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய நண்பர்கள், இது வந்து கலிகாலம், கலிகாலத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் போலியான குருமார்கள், அதாவது ஒரு போலியான குருமார்களும் இருப்பாங்க, முட்டாள்தனமான பக்தர்களும் இருப்பாங்க. ரெண்டு விஷயங்களும் இந்த கலிகாலத்தில் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதற்காக தான் நம்ம சரியான குருவை வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்போ நமக்கு உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நம்ம வந்து நல்லா படித்து சர்டிஃபிகேட்டோடு இருக்கிற டாக்டர்கிட்ட போவோமா, இல்லை பழைய புக்கு கடையில் அந்த மெடிசன் புக்கெல்லாம் வாங்கி படித்தவங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து மருத்துவம் பார்க்க போவோமா? நீங்கள் யாருக்கிட்ட போவீங்க? படித்து சர்டிஃபிகேட் வாங்கின டாக்டர்கிட்ட தானே போவோம். அதானே பண்ணணும். அதான் சரியான ஒரு குருவை தேர்ந்தெடுத்தாதான் நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ இந்த கீதாச்சாரம் மாதிரி தான் நிறைய வருது. பாபாவோட பொன்மொழிகள்னு சொல்லிட்டு எதேதோ வருது. அது மட்டுமா, அது இல்லாமல் நிறைய மந்திரங்கள். கஷ்டம் தீர்றதுக்கு ஒரு மந்திரம், நோய் நொடி தீர்றதுக்கு ஒரு மந்திரம், வீடு கட்ட ஒரு மந்திரம், உடல்நிலை சரியாவதற்கு ஒரு மந்திரம், இந்த மாதிரி நிறைய மந்திரங்கள். ஹேமந்த் வந்துட்டு கிளியராக சொல்லிட்டாரு. சாய் சச்சரிதம் படித்த நிறைய நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரங்கள் தினமும் ஒவ்வொரு மந்திரம் அனுப்புகிறாங்க என்னோட ஃபோன் நம்பருக்கு அனுப்பி, இந்த மந்திரத்தை உங்களோட சேனலில் சொல்லுங்க.
இந்த மந்திரத்தை உங்களோட சேனலில் சொல்லுங்க, நிறைய பேர் பயனடையட்டும். நல்லா தான் இருக்குது அந்த மந்திரங்களை படிக்கும்போது. இந்த கீதாச்சாரம்னு சொல்லி நம்ம வீட்டிலலாம் வச்சுருந்தோமே, எதை நீ கொண்டுட்டு வந்த, எதை நீ இழக்க போற, இது உன்னுடையது, நாளை இன்னொரு என்னுடையது, இந்த மாதிரி அவங்க அனுப்புகிற மந்திரங்களும் படிக்க நல்லா இருக்கு. ஆனால் அதை சாய் சொன்னாரா, அது கீதாச்சாரத்தில் இருக்கா, அதை தான் நம்ம அந்த வித்தியாசத்தை வந்து புரிஞ்சு பார்க்கணும். இல்லாத ஒரு விஷயத்த நம்ம மக்கள் மத்தியில் பரப்பக்கூடாது. நம்ம முட்டாளாகினா கூட பரவாயில்ல, மற்றவங்களையும் அதை செய்ய வைக்கக்கூடாது. குரு பக்தி ஒன்று தான் நம்மளை காப்பாற்றும். இந்த கர்ம வினையிலேருந்து நம்மளை வந்து பேணி காக்கும். இந்த கலியுகத்தில் நம்ம கர்ம வினை போகணும்னா நம்ம குரு பக்தி வந்து தான், அது ஒன்று மட்டும்தான் நம்மளை வந்து காப்பாற்றும், வேற எதுவுமே நம்மளை காப்பாற்றாது. ஒரு அற்புதமான ஒரு கதையை இப்போ நம்ம கேட்க போகிறோம். அது குரு பக்தி. நம்ம குரு சரித்திரம் பாராயணம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதில் நிறைய குரு பக்தினா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு குரு பக்தி சம்பந்தமான ஒரு கதையை தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். ராமானுஜர் என்ன பண்ணுவார், அடிக்கடி திருப்பதி ஸ்ரீனிவாசனை தரிசிப்பதற்காக நடைப்பயணமாகவே போயிட்டு போயிட்டு வருவார். யாத்திரை போயிட்டு போயிட்டு வருவார். அவருக்கு ஒரு ஆசை, அங்கே போயிட்டு ஸ்ரீனிவாசனுக்கு வந்து பூக்கள்லாம் வைத்து பூஜை பண்ணணும், அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஆனால் அவரால் முடியலை. ஏன்னா அங்கே வந்து ஒரே காடு மலையுமா இருக்குது, அங்கே வந்து தண்ணீர் வந்து இல்லை, பூச்செடிகளை வந்து விளைவிக்க முடியல, அதனால பூக்கள் வந்து கிடைக்கல. நறுமணமான பூக்கள் வைத்து வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு வந்து பூஜை செய்யணும், பூக்கள்லாம் கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் அவரால் முடியல. அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட சீடன்கள்ட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து ஆசை, என்னோட ஆசையை யார் வந்து நிறைவேற்றி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆசையை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி அங்கே வந்து ஒரு காடு இதுமா இருக்குது, மலையுமா இருக்குது, அந்த இடத்துல வந்து ஒரு பூந்தோட்டத்தை அமைக்கணும். பூந்தோட்டம் அமைத்து அங்கே பூச்செடியை வைத்து அந்த பூக்களை கொண்டுட்டு போயிட்டு பெருமாளுக்கு வந்து சேவிக்கணும், கொடுக்கணும். அதுதான் என்னோட ஆசை. சீனிவாசனுக்கு என்னோட நறுமணமான பூக்கள்லாம் கொடுக்கணும். ஆனால் அங்கே ஒரே காடு மலையுமா இருக்குது, அந்த இடத்த நீங்கள் வந்து அங்கே போய் தங்கி அந்த நிலத்தை வந்து பராமரித்து அந்த காடு மலையெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த கோடாரி கரப்பாரெல்லாம் வச்சு நோண்டி அதை சமப்படுத்தி அதில் வந்து ஒரு பூந்தோட்டத்தை உருவாக்கி நறுமணமான பூக்கள் எல்லாம் விளைவிக்கணும் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு ஆசை. அது தெரிவிக்கிறாரு. இதை யார் செய்ய போறீங்க, எனக்காக இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு யாராவது இருக்கீங்களான்னு கேட்குறாரு. ஆனால் யாரும் வந்து முன் வரலை. கேட்ட சீடர்கள் எல்லாரும் எல்லாம் பயம். ஏன்னா ஒரு வேலையை வந்து குரு கொடுக்குறாரு, அந்த வேலையை எடுத்துக்கிட்டு சரியாக முடிக்கல அப்படின்னா தவறாக போயிடும்னு சொல்லிட்டு எல்லாரும் பயப்படுறாங்க. ஏன்னா கடினமான வேலை, காட்டு மேலே போயிட்டு மலை மேலே ஏறி அங்கே உட்காந்து கடப்பாறை வச்சு நோண்டி அந்த இடத்த செம்மன் படுத்தி சமப்படுத்தி அதில் வந்து பூக்குச்செடியை விளைய வைக்கிறது சரியான வேலை, அது சாதாரணமான வேலை கிடையாது. எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க. அப்போ ஆனந்தாழ்வார்னு ஒரு சீடர் மட்டும் முன்னாடி வந்து நான் செய்கிறேன் குருவே அப்படின்னு சொல்றாரு ராமானுஜர்கிட்ட. நான் வந்து இந்த வேலையை ஏற்றுக்கிறேன், நான் வந்து செய்கிறேன், உங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன், உங்களுக்கு சேவை செய்வதற்காகவே நான் இருக்கேன், நான் காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கூட இருக்கவங்க எல்லாரும் கண்ணை காமிக்கிறாங்க, வேணாம், இது சாதாரணமான வேலை கிடையாது, தேவையில்லாமல் தலையிட்டு நீ வந்து குரு கிட்ட வந்து கெட்ட பேரை வாங்கிக்காத, சேவை செய்ய முடியாமல் போயிடும், முடியலங்கிறத முன்னாடியே சொல்லிடணும், தேவையில்லாமல் நம்ம முள்ளுக்குள்ளே போயிட்டு முடியாமல் போயிடக்கூடாதுன்னு எல்லாரும் கண்ணை காமிக்கிறாங்க, சிக்னல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இவர் எதையும் கண்டுக்காம நான் செய்கிறேன் குருவேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. குருவும் சம்மதிக்கிறாரு. குருவோட ஆசீர்வாதத்தோட போறாரு. யாரு கூட போறாருன்னா தன்னோட மனைவியோட போறாரு ஆனந்தாழ்வார். போகும்போது அந்த மனைவி வந்து கர்ப்பமா இருக்காங்க, நிறைமாத கர்ப்பிணி.
அவங்களையும் கூட்டிட்டு நடைப்பயணமாவே திருப்பதிக்கு போறாரு. மலை மேலேயும் ஏறுறாரு. எப்படி கர்ப்பமான மனைவியை கூட்டிக்கிட்டு, நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க, அந்த பெண்மணியை கூட்டிக்கிட்டு என்ன பண்றாரு, மலை மேலே ஏறி போயிட்டு அங்க 2 பேரும் மட்டும்தான் வேலை செய்யணும். கூட வந்து ஆள் இல்லை, வேற யாரும் கிடையாது, தன்னோட மனைவி மட்டும்தான் உதவிக்கு இருக்காங்க. ஒரு கடப்பாறையை வச்சு அந்த பாறையெல்லாம் குத்தி குத்தி எடுத்து நோண்டி எடுத்து போறாரு. மண்ணா வருது, கல்லு மண்ணுமா வருது. அதை அந்த மனைவி என்ன பண்றாங்க, அவங்களால குனியவும் முடியாது, நிமிரவும் முடியாது. கர்ப்பமா இருக்காங்க, நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. அதோட கையில ஒரு பாஸ்கெட் வச்சுட்டு, ஒரு பக்கெட் வச்சுட்டு என்ன பண்றாங்க, அதை அள்ளி அள்ளி ஒரு கூடையை வச்சு அள்ளி அள்ளி அந்த மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. போறவங்க வரவங்க எல்லாரும் சொல்லி சொல்லி பாக்குறாங்க, வேணாம் இதை செய்யாதீங்க, தேவையில்லாத செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப கஷ்டம், உங்க மனைவி வேற கர்ப்பமா இருக்காங்க, எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பாக்குறாங்க. யாரும் கேட்கற மாதிரி இல்லை. அப்புறம் ஸ்ரீனிவாசனுக்கு பூஜை செய்யற அந்த பூஜாரிகள்லாம் வந்து சொல்றாங்க வேணாம் அப்படின்னு. எவ்வளோ பேர் சொல்லியும் கேட்க மாட்றாங்க. கடைசியில என்ன பண்றாரு ஸ்ரீனிவாசனே, பாலாஜியே வராரு. பாலாஜினா என்ன, பாலகன், குழந்தையாவே வராரு. பாலாஜி வராரு, ஸ்ரீனிவாசன் வராரு. ஒரு பையனா வந்து சொல்றாரு, வேணாம் இதை செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு எவ்வளவோ சொல்றாரு, கேட்க மாட்டேங்கிறாங்க. வந்திருக்கதோ பாலாஜி சும்மா விடுவாரா? சரி இந்த அனந்தாழ்வார்ட்ட சொன்னா இருந்தாலும் கேட்க மாட்டான், அவன் மனைவி கிட்டயாவது சொல்லலாம்னு சொல்லிட்டு, அம்மா என்னம்மா உன் வீட்டுக்காருக்கு தான் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னா நீயாவது எடுத்து சொல்லக்கூடாதா, நீயாவது எடுத்து சொல்லக்கூடாதா, கர்ப்பமா இருக்க, ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஒண்ணு கிடக்க ஒன்று ஆச்சுன்னா என்னம்மா பண்றது, உன்னோட வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் நிப்பாட்டி உடனே நீங்க ஊருக்கு கிளம்புங்க, அதான் நல்லது அப்படின்னு அந்த பையனும் சொல்றான். அந்த பெண்மணி அப்ப சொல்றாங்க, என்னோட கணவர் சொல்றது தான் எனக்கு தெய்வ வாக்கு, அவருக்காகவே நான் சேவை செய்வேன், அவர் என்ன சொல்றாரோ அவர் என்ன செய்யறாரோ அதை தான் நானும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பாலாஜியோட கோரிக்கையை வந்து நிறைய நிராகரிச்சுறாங்க. வேற வழியே இல்லாம இப்படியே நடந்துகிட்டே இருக்கு. இவர் பாலாஜி பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, இந்த அம்மா சொன்னா கேட்குற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு கையில இருக்க அந்த பாஸ்கெட் அந்த கூட கல் அந்த மண்ணெல்லாம் கீழே குனிஞ்சி அதில் அள்ளி அள்ளி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்றாரு பாலாஜி, அந்த கூடையை வந்து புடுங்குறாரு. வேகமா கையை வச்சு புடுங்கவும் அந்த அம்மா வந்து கத்துறாங்க, ஐயோ என்னை விடுறா விடுறா அந்த மாதிரி வேலை செய்ய விடு அப்படின்னு. இதை பார்த்த அனந்தாழ்வாருக்கு என்னாச்சு, கோபம் வந்துருச்சு, தலைக்கேறிடுச்சு. என்னடா இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்னு வீசினாரு பாருங்க. கையில இருக்க கோடரியை எடுத்து பாலாஜியோட தாவங்கட்டையிலேயே அடிச்சு ஒரே ரத்தம் ரத்தமா ஓடுது. அந்த பையன் ஓடி போயிட்டான், ஓடி போயிட்டான். அங்க கோவில்ல பூஜாரி வராரு, கதவை திறக்கிறாரு. திறந்து பார்த்தா சீனிவாசனுக்கு வெங்கடாஜலபதிக்கு ரத்தமா ஊத்துதான், ரத்தமா ஊத்துதான், தாடையிலிருந்து ரத்தமா ஊத்துதான். அலறி போன பூஜாரி, ஐயோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாசன் வராரு. அப்ப வெங்கடாஜலபதி பெருமாள் சொல்றாரு, அங்க ஒருத்தன் இருக்கான், அனந்தாழ்வார்னு ஒருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனோட மனைவியோட அவனை உடனே இங்க வர சொல்லு, என்னோட சந்நிதிக்கு வர சொல்லு, நான் அவனை உடனே இப்ப நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு.
இவ பூஜாரி என்ன பண்றாரு, விழுந்தடிச்சு ஓடுறாரு. ஏன்னா பெருமாளே சொல்லிட்டாரு. அடுத்த நிமிஷம் ஏன் என்னன்னு கேள்வி கேட்காம விழுந்தடிச்சு ஓடுறாரு. எப்பா நீ உடனே வாப்பா, ஸ்ரீனிவாசன் உன்னை கூப்பிடுறாரு அப்படின்னு. அனந்தாழ்வார் அப்படியே பொறுமையா சொல்றாரு, அதெல்லாம் என்னால் இப்போ வர முடியாது, என்னோட குருவுக்கு நான் சேவை செஞ்சிட்டு இருக்கேன், பார்க்கலாம் பார்க்கலாம் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு அசால்ட்டா சொல்லி அனுப்பி விட்டுறாரு. இவரு என்ன பண்றாரு, நேராக பெருமாள்கிட்ட போறாரு. போய் சொல்றாரு ஸ்ரீனிவாசன்ட்ட, அனந்தாழ்வார்கிட்ட சொன்ன சாமி நீங்க சொன்ன மாதிரி, ஆனா அவர் கேட்குற மாதிரி தெரியல, அவர் குருவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காராம், வேற யாரு சொல்றதையும் கேட்க மாட்டாராம், அவர் குருவோட வாக்கு தான் அவர் பின்பற்றுவாராம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லவும் இவருக்கு ஸ்ரீனிவாசனுக்கு வந்துச்சு பாருங்க கோபம். இது என்னோட இடம், திருப்பதி என்னோட இடம், இந்த இடத்துல எனக்கு பிடிக்காதவன் யாரும் இருக்கக்கூடாது. திருப்பதி என்னோட இடம், இந்த இடத்துல எனக்கு பிடிக்காதவன் யாரும் இருக்கக்கூடாது. முதல்ல அவனை இந்த மலையை விட்டு இறங்கி போக சொல்லு. அவனை பொண்டாட்டியை கூட்டிகிட்டு அவனை உடனே கிளம்பி போக சொல்லு. அவன் மனைவியை கூட்டிக்கிட்டு உடனே இந்த மலையை விட்டு அவன் இறங்கியே ஆகணும், இதை நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜாரியை அனுப்பி வைக்கிறாரு. இவர் பூஜாரி மாட்டிக்கிட்டாரு. இங்கிட்டு அனுப்பி விடுறாரு, இவரு இங்கிட்டு இன்னொரு சொல்லி அனுப்பி விடுறாரு. இவர் என்ன பண்றாரு, மாட்டிக்கிட்டு ஓடி வராரு. ஓடி வந்து, அப்பா நீ இருக்கிறது வந்து பெருமாளுக்கு பிடிக்கலையா, ஸ்ரீனிவாசனுக்கு பிடிக்கலையா, நீ உடனே திருப்பதி மலையை விட்டு இறங்கணுமா, உன் மனைவியை கூட்டிட்டு இறங்கி போக சொல்றாரு. அதற்கு ஸ்ரீனிவாசன் சொல்றாரு, நான் என் மனைவியோட வந்து தான் இருக்கேன், அவரு தான் அவரோட மனைவியை விட்டுட்டு இங்க வந்து இருக்காரு, அவரை முதல்ல இறங்கி போக சொல்லுங்க, நான் செய்யறது பிடிக்கலன்னா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதெல்லாம் போயிடுச்சு சொல்லி அனுப்பிட்டாரு. அப்புறம் வேலையெல்லாம் போகுது. அப்புறம் சாயங்காலம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே விளைஞ்சிருக்க அந்த சின்ன சின்ன பூக்கள்லாம் எடுத்துட்டு இவருக்கு சாமி கும்பிட போறாரு. எங்க ஸ்ரீனிவாசனை பார்க்க. அப்போதான் ஞாபகத்தில் வருது, நம்ம காலையில ரொம்ப அவரை கண்ணாபின்னான்னு பேசிட்டோமே. அதாவது இந்த மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒரு வார்த்தை நம்ம தவறாக பேசிட்டோம்னா அவங்க முகத்தையே பார்க்க முடியாது, அவரு முகத்தையே பார்க்க முடியாது. நம்ம யாராவது ஒருத்தவங்க அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டோம்னா அவங்க முகத்தை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இவரு பகவானையே எதிர்த்து பேசிட்டாரு, அதுவும் எப்படிலாம் பேசியிருக்காரு. இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. உடனே என்ன பண்றாரு, கோயிலுக்கு போகும்போது கண்ணை மூடிக்கிட்டே போறாரு. அவரை பார்க்கறதுக்கு தைரியம் இல்லாம முகத்தை, ஏன்னா கண்ணா பின்னான்னு பேசிட்டாரு, நம்ம பாட்டு அது இதுன்னு சொல்லி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கண்ணை மூடிக்கிட்டே போறாரு. ஸ்ரீனிவாசனை பார்க்கறதுக்கு தைரியம் இல்லாம கண்ணை மூடிக்கிட்டே போயிட்டு இந்த பூவை கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போறாரு. கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஸ்ரீனிவாசன் சொல்றாரு, கூப்பிடுறாரு, அனந்தாழ்வார் அப்படின்னு சொல்லவும் இவர் மெதுவா கண்ணை திறந்து பார்த்தா அங்க தான் வணங்குற ஸ்ரீனிவாசனுக்கு அப்படியே ரத்தமா ஊத்துது தாடையிலிருந்து. அதை பார்த்த உடனே தான் தெரியுது, நம்ம காலையில அந்த கோடாரியை வீசினது நம்ம ஸ்ரீனிவாசன் மேலதான் நம்ம வீசிட்டோம், அவருக்கு ரத்தம் வர அளவுக்கு அடிபட்டுருச்சே, இந்த பாவத்தை நான் என்ன செய்து சரி செய்வேன்னு அழுந்து புலம்புறாரு, அழுது புலம்புறாரு. அனந்தாழ்வார் அழுது புலம்புறாரு, ஐயோ நான் இவ்வளோ பெரிய பாவி ஆயிட்டேனேன்னு அழுது புலம்பும் போது ஸ்ரீனிவாசன் பெருமாள் சொல்றாரு, உன்னோட குரு பக்தியை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷம் அடைந்தேன். உன்னோட இந்த பிறவி முடியும் போது நானே நேர்ல வந்து உன்னை வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. எப்படி? உன்னோட இந்த பிறவி முடியும் போது, அதாவது மரணம் அடையும் போது நானே உன்னை வந்து வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போவேன். இதுக்கு அர்த்தம் என்னன்னா மோட்சம். அதாவது குருவை வணங்குறவங்களுக்கு மட்டும்தான், குரு மீது பக்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மோட்சம் வந்து கிடைக்கும். கர்ம வினை முழுவதுமா தீரணும். தீர்ந்தா மட்டும்தான் மோட்சம் வந்து கிடைக்கும். இல்லைன்னா அடுத்தடுத்த பிறவிகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதுக்காக இந்த தலைப்பு கொடுத்தோம் அப்படின்னு. அதாவது உன்னுடைய கர்ம வினை தீரும்போது இதை நீ கேட்பாய். சரியான குருவோட பாதையில போகணும். குரு என்ன சொல்லியிருக்காரோ அதை கேட்கணும். அதை விட்டுக்கிட்டு இந்த கலியுகத்துல முட்டாள் பக்தர்களாக நம்ம இருந்துடக்கூடாது. இந்த கலியுகத்துல போலி சாமியார்களும் இருப்பாங்க, முட்டாள் பக்தர்களும் இருப்பாங்க. நம்ம தான் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போகணும். அப்படி முடியலையா சாதாரண பக்தராக இருந்திருக்கிறதே நல்லது. சாதாரண பக்தர்களாக இருக்கிறதே நல்லது. அதை விட்டுட்டு நான் குரு மூலமாக போறேன்னு சொல்லிட்டு தவறான பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது. உங்களுக்கு இந்த பதிவு இவ்வளோ நேரம் செலவிட்டு கேட்டதற்கு பயனுள்ளதாக இருந்துச்சாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.